எல்லோருக்கும் வணக்கம். ஓகே, ஆக்சுவலி நான் வந்து இவர் மிஸ்டர் தென்றல் ஐயாவோட வீடியோ வந்து போன வருஷம் ஜூன்லேருந்து பார்த்துக்கிட்டே வரேன். ஸோ அவர் சம்டைம் பேசும்போது ரொம்ப ஏசுகிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒன்று சொன்னால் கேட்க மாட்டீங்களா? ஆ ஏ கேட்க மாட்டீங்களா? சரி கேட்காட்டி போங்க. அப்புறம் சில சமயம் பேசிகிட்டே சொல்லுவார், ஓகே யார் யாருக்கு இந்த வீடியோ பார்க்க பிடிக்குதோ பாருங்கள், சில பேருக்கு பிடிக்காது. லைக் ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும் மேபி லைக் ரொம்ப ஃபியர் ஃபியர் மாதிரி பேசுவார். பட் அதில் ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அப்புறம் சொல்லுவார், இந்த மாதிரி சரி பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா, சரி இந்த பார்க்க பார்த்துட்டே தான் உங்களுக்குலாம் செய்ய போகிறதுனா பாருங்கள், இல்லாட்டி அடைச்ச போட்டு சம் வேறு வேலை இருக்குன்னா உங்களுக்கு நிறைய அந்த வேலைலாம் செய்யுங்க அப்படின்னு. பட் I just continue சீலாம் பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ அவர் சொல்லி கொடுத்த சில இது தக்காளி குளியல், உருளைக்கிழங்கு குளியல், ஜஸ்ட் ட்ரை, அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து அந்த பல் விளக்குறது, பல் வந்து நான் ஆக்சுவலி உப்பில் விளக்கல, சொன்னார் நல்லெண்ணெயில் குப்பிளிச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் விளக்க சொன்னார். ஸோ ஒரு ஃபோர் மந்த் தான் நான் அதுதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ஈவினிங் அவர் சொன்னார், அந்த சூரியன் மறைஞ்சிட்டோன்னே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, வந்து பழங்கள் சாப்பிட்டா பெட்டர்னு. அதுவும் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நான் சாப்பிட்ருக்கேன். ஆக்சுவலி எனக்கு என்ன ப்ராப்ளம்னா தைராய்டு அண்ட் then என்னோட என்னோட தம்மி வந்து ரொம்ப ப்ளோட்டடாக இருக்கும். ஸோ ஒரு six four six six month வரைக்கும் அவரோட சொன்ன அந்த பழங்கள் சாப்பிட்றது தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கொஞ்சம் தம்மிலாம் நல்லா வற்றி இருக்குது. ஸோ நான் வெயிட் செக் பண்ணல, வெயிட் எனக்கு I feel ஓகேலா வெயிட். அப்புறம் சில விஷயம் அந்த சாப்பாடெல்லாம் பற்றி நிறையா அந்த மெத்தட் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடணுன்னு. நான் ஒன்றே ஒன்று தான் செஞ்சேன், அந்த என்னது பால், கோதுமை பால், கோதுமை பாலை ஊற வச்சு அரைச்சி தேங்காய் போட கலந்து சாப்பிடுங்கன்னு. So I did that one, very nice, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் சில விஷயம் சரி நம்ம அப்புறம் நான் வந்து யோசனை, அப்புறம் ஒரு சிலர் இந்த மாதிரி மார்ச்சில் இங்கே பயிற்சி இருக்குது, யாராவது வர போகிறீங்களோ வாங்கன்னு. ஆக்சுவலி நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணல, அதுக்காட்டி என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கால் பண்ணி சொல்லிட்டேன், எல்லோரும் வாங்கலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும் போல் அப்படின்னு. ரெண்டு மூணு பேர் இதான் அவங்களாம் வெளியூருக்கு போயிருக்காங்க. இப்போ I think next next time they will கம்லாம். அவங்க சொன்னாங்க, முதல்ல நீங்கள் போயிட்டு உங்கள் அனுபவத்தை பார்த்துட்டு அப்புறம் நாங்களாம் வரோம் அப்படின்னு. ஸோ அவரோட வீடியோ வந்து ஒரு அற்புதமான வீடியோலாம், லைக் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குற மாதிரி. ஐ மீன் அந்த சில சில அந்த சாப்பாடு, அந்த அதாவது எல்லா அதாவது டயட் கொண்டு இல்லை, எல்லா விதமான இதுக்கும் சொல்கிறாரு அவர். அப்போ வந்து கவலைப்படுறதுக்கு அதுக்கு இதுக்கு என்னென்ன என்னென்ன விஷயம் இருக்குது, மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, உங்களை மொதல் பார்த்துக்கோங்க அப்படி சொல்கிறாரு. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ அந்த லெவலுக்கு இன்னும் நம்ம வரல. பட் நெவர் மைண்ட், இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் நம்ம ட்ரை பண்ணுவோம் அந்த லெவலுக்கு வர முடியுமா அப்படின்னு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வாட்டி நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ you ட்ரைடா எப்படின்னு அவன் நம்ம வந்து ஃப்ரெண்டு கேட்டேன், என்னடா அப்படி நம்ம வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணினா குரூப்லேருந்து தூக்கிடுவாங்களா எப்படின்னு.
அப்புறம் சரி, அப்போ நான் அந்த எல்லாம் மெசேஜ்லாம் போட்டிருக்கேன் காலையிலேருந்து, இன்றைக்கி எல்லாம் போட்டேன், நாளைக்கும் போட்டுருவேன் நம்பிக்கை இருக்குது. ஸோ நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ நான் நம்பி தான் வந்தேன் அவரை. ஸோ அவர் பேசும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஐ மீன் ரொம்ப சீரியஸாகவும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப நம்மளை எப்படி அதாவது டெக்கல் பண்ணுவாங்க தெரியுமா, அப்படி மைக்குவாங்களே அந்த மாதிரி மைக்கிற மாதிரி பேசி எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வந்துடுவார். ஸோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஸோ நாற்பத்தெட்டு நாள் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப்பாக செயல்படுவோம். ரொம்ப நன்றி.